வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணையில 47வது பாடல் பார்க்க போறோம். குறிஞ்சி திணையில் அமைந்த பாடல், நல்வெள்ளியார் எழுதியது. நல்வெள்ளியாரோட பாட்டு நம்ம ஏற்கனவே ஒண்ணு பார்த்திருக்கோம். 7வது பாட்டு நற்றிணையில நல்வெள்ளியார் எழுதினதுதான். நம்ம கூட பேசியிருந்தோம், வெள்ளி வீதியார் மாதிரி இது வேற ஒரு பேர் நல்வெள்ளியார் அப்படிங்கிறது அப்படின்னு. இது வந்து இங்க தலைவிக்கு பசலை பூத்திருக்கிறது, தலைவனோடு பழகி பசலை பூத்திருக்கிறது. ஆனா நற்றாய்க்கு தெரியாது, நற்றாய்க்கும் செவிலிக்கும் தெரியாது அவளுக்கு எதனால இந்த உடல் மாறுபாடுகள் வந்தது அப்படின்னு. அது அறத்தோடு நிற்பதற்கான ஒரு சரியான வேலை வரணும். கண்ண நேரத்துல சொல்லிட முடியாது, அம்மா கிட்ட போய் இவ வந்து இவளை காதலிக்கிறான்னு சொல்ல முடியாது. அப்போ ஒரு அதுக்கு சரியான நேரத்துக்காக அவங்க காத்திருக்காங்க. அந்த தகுந்த வேலை வந்த பிறகுதான் தோழி அறத்தோடு நிற்பாள், செவிலி நற்றாய்க்கு அறத்தோடு நிற்பாள். அந்த மாதிரி நற்றாய் அவங்களுடைய தந்தை தமையர்களுக்கு அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிற ஒரு ரேரான சில பாடல்களும் இருக்கு. இங்க வந்து அவளுடைய உடல்ல ஏற்படக்கூடிய மாறுபாடுகளை பார்த்த உடனே ஏதோ உடம்பு சரியில்லை பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லி அவ தாய் வந்து கழங்கு போட்டு அதை ஜோசியம் பார்த்து கேட்டு வேலனை அழைச்சு வெறியாட்டி அவளுடைய நோய்க்கான காரணத்தை அறிவதற்காக மறி அறுத்து, அதாவது இளம் ஆட்டுக்குட்டியை வந்து பலி கொடுத்து அதை செய்யணும் அப்படின்னு பாக்குறான். அப்ப வந்து இவ தோழி சொல்றா, இந்த நோய் வந்து உனக்கு அவனால வந்தது தானே, இப்படி வந்து வேலனை அழிச்சு வெறியாட்டினா மட்டும் இது சரியாயிடுமா? இந்த பசலைக்கு மருந்து அது அல்லவே, அது வந்து உனக்கு அந்த கானக நாடனுடைய மார்புதானே உன்னுடைய நோய்க்கு மருந்தாக முடியும், இதை வந்து இப்படி பண்ணா இது எப்படி சரியாகும் என்று சொல்லி அறத்தோடு நிற்பதை போல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான பாட்டு. பின்னாடி வரக்கூடிய 4 வரி அந்த வேலனை அழைத்து வெறியாட்டக்கூடிய அந்த சடங்குகளை சொல்றது. முதல்ல இருக்கக்கூடிய 4 வரியும் அந்த கானக நாடனை நாட்டினுடைய வர்ணனையாக வரக்கூடிய வரிகள். அவ்வளவுதான், அந்த 2 பகுதி தான் இருக்கு. எல்லா நற்றிணை பாடல்களுமே அப்படி 2 பகுதிகள் வர்றதை நம்ம பாக்குறோம். சரி, பெருங்களிறு உழுவை அட்டன இரும்பிடி உயங்கு பிணி வருத்தமொடு இயங்கல் செல்லாது நெய்தற் பாசடை புரையும் அம் செவி பைதல் அம் குழவி தழீஇ ஒய்யென அரும் புண் உறுநரின் வருந்தி வைகும் கானக நாடற்கு இது என யான் அது கூறின் எவனோ தோழி வேறுணர்ந்து அணங்கு அரி கழங்கின் கோட்டம் காட்டி வெறி என உணர்ந்த உள்ளமொடு மறியறுத்து அன்னை அயரும் முருகு நின் பொன்னேர் பசலைக்கு உதவாமாறே. உன்னுடைய பொன்னேர், பொண்ணுன்னா ஒரு மஞ்சள் நிறம், பீர்க்க மலருடைய நிறம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அது போல உடம்புல ஒரு பசலை பூப்பது, ஒரு மாதிரி ரத்த சோகை வந்த மாதிரி ரொம்ப பேலாகிறது, அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்காது. ஏதோ ஒரு கவலையில அவளுடைய உடல் வந்து பசலை பூத்து ஒரு பொன்னிறமாக ஆகிவிடுகிறது, மஞ்சள் பூத்து ஆகிவிடுகிறது. அந்த பசலைக்கு இந்த கழங்கை போட்டு பார்த்து மறி அறுத்து செய்யக்கூடிய இந்த வெறியாடுதல் என்பது வந்து நேராகுமா, அதுக்கு மருந்தாகுமா? அதற்கு கானக நாடனுடைய அந்த நட்பு தானே காரணம் அப்படிங்கிறத இந்த தோழிங்க வந்து சொல்றான். முதல்ல வரக்கூடிய 4 வரி வந்து இந்த காட்டுல எப்படி இருந்ததுங்கிற ஒரு காட்சி. அதாவது ஆண் யானையை புலி அடித்து கொன்று விடுகிறது. பெண் யானைக்கு அப்போ ஒரு குட்டி யானை இருக்கு. உடனே இந்த ஆண் யானை இறந்து போன உடனே பெண் யானை தன்னுடைய குட்டியை தழுவி கொண்டு ரொம்ப வருத்தத்தோடு அங்கேயே நிக்குது. ரொம்ப, அதாவது ரொம்ப அடிபட்டவங்க நகர முடியாம எப்படி ஒரே இடத்துல இருப்பாங்களோ அதே போல அந்த இடத்திலேயே வருந்தி கொண்டு அது நிற்கிறது. அப்படிப்பட்ட கானகநாடனுடைய நாட்டை அவனுடைய நட்பு தானே இந்த பசலைக்கு காரணம் அப்படிங்கிறா. அடுத்து வரக்கூடிய 4 வரியும் இந்த வெறியாட்டுதலை பற்றி சொல்வது. பெருங்களிறு உழுவை அட்டன, பெருங்களிராகிய அந்த ஆண் யானையை, களிரை, உழுவை, இங்கே புலி, புலி என்றது அடித்துக் கொன்று விடுகிறது. இரும்பிடி உயங்கு பிணி வருத்தமோடு, தன்னை பிணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய வருத்தத்தோடு, தன்னுடைய துணையை இழந்து விட்டதுனால இருந்த வருத்தத்தோடு இயங்கல் செல்லாது. அது அங்கேயும் இங்கேயும் போய் எந்த இதுவும் தேடி உணவு தேடி எங்கேயும் போகல, அது அப்படியே இயங்கல் செல்லாது அங்கேயே நிக்குது. நெய்தற் பாசடை புரையும் அம்செவி பைதலம் குழவி தழியி. இது யானை குட்டி, குட்டி யானைக்கு சொல்ற வர்ணனை. நெய்தற் பாசடை, நெய்தல் இருக்கக்கூடிய பாசடை, அழகான பெரிய இலைகளை போன்ற அழகிய காதுகளை உடைய யானையினுடைய காது நல்லா பெருசா இருக்கும். அந்த குட்டியினுடைய காதுமே பாத்தீங்கன்னா அதோடைய முகத்தை விட இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரிதான் அதோட காது இருக்கும். அப்புறம் வளர வளர அதனுடைய இது அளவு மாறுபடும். இங்க நெய்தற் பாசடை புரையும் அம்செவி, அழகான காதுகள் அதுக்கு, அந்த குழவிக்கு, யானை கன்றுக்கு அழகான காது. அது நெய்தல்ல இருக்கக்கூடிய பாசடையை போல, பசிய இலையை போல அது அழகான காதுகளை உடையதாக இருக்கிறது. இப்ப அந்த குட்டியும் தழுவிக்கொண்டு பைதல் அம் குழவி தழி, இந்த அழகான காதுகளை உடைய அந்த குட்டியை தழுவிக்கொண்டு அந்த பெண் யானை வருத்தத்தோடு அதே இடத்துல நிக்குது. அது நிக்கிறத பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னா, ஒய்யென அரும் புண் உருணரின் வருந்தி வைகும் கானக நாடற்கு. அந்த இடத்துல ஒரு பெரிய அளவுக்கு அடிபட்டால் அவர்கள் அந்த இடத்தை விட்டு நகராமல் எப்படி ஒரே இடத்துல இருப்பார்களோ அதே போல இங்க அதுக்கு ஒன்றும் ஆகல, ஆனால் அதனுடைய துணை இறந்து போச்சு. அதனால நகர முடியாத அளவுக்கு சோகத்தோடு தன்னுடைய கன்றை அது அணைத்து கொண்டு அதே இடத்துல நின்று கொண்டிருக்கிறது. அது அப்படிப்பட்ட கானக நாட்டை சேர்ந்தவனாகிய அவனுக்கு இதனாலதான் இந்த நோய் வந்தது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும் தானே, நோய் தீரும் என்று கருதுகிறாள். ஆனா இங்கே வந்து அவனை அணுகி நீ வந்து உன்னாலதான் இந்த பசலை வந்தது அப்படிங்கறத கானக நாடன் கிட்ட நம்ம சொல்லணும் தானே அப்படின்னு சொல்லும் போது அன்னையும் அதை கேட்பான். அப்ப அவளுக்கும் வந்து தெரிய வந்துரும், இதனாலதான் இந்த நோய்க்கு காரணம் இந்த மாதிரியான வேலனை அழைத்து வெறியாற்றுதல் அல்ல, அவனுக்கு திருமணம் செய்து கொடுப்பதுதான் அப்படிங்கிறது. இது யான் என, இது என யானது கூறின் எவனோ, சொன்னா நம்ம ஏன் சொல்லக்கூடாது அவன்கிட்ட, நம்ம அதை சொல்லிடுவோமே, இந்த நோய்க்கு காரணம் நீதான் அப்படின்னு நம்ம அவன்கிட்ட சொல்லிடுவோமே அப்படின்னு கேக்குறான். வேறு உணர்ந்து அணங்கு அரி கிழங்கின் கோட்டம் காட்டி, கிழங்குன்னா அந்த கிழங்கு கழச்சி காய்களை போட்டு அந்த எதனால வந்தது அப்படிங்கிறத அந்த ஜோசியம் பாக்குறது, இல்ல வந்து இது வந்து இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி வந்தது அப்படின்றது யாராவது கூப்பிட்டு கேட்கறது, அவ்வளவுதான். அந்த மாதிரி கேட்டு உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏதாவது பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குறிஞ்சியில பரிகாரம் வந்து உடனே வேலனை அழைத்து வெறியாட்டி மறியறுத்து ஆட்டை பலி கொடுத்து பண்ணுவதுதான். கூட்டம் காட்டி வெறி என உணர்ந்த உள்ளமுடு, உடனே அவர் இதை வெறியாட்டு நிகழ்த்த வேண்டும் என்று உணர்ந்து கொண்டு அன்னை மறி அறுத்து, மறி அப்படின்னா சின்ன குட்டி, ஆட்டுக்குட்டி, அந்த ஆட்டுக்குட்டியை பலி கொடுத்து அன்னை அயரும் முருகு, அன்னை முருகை வரவழைத்து ஆடக்கூடிய இந்த வெறியாட்டு நிகழ்வினால நின் பொன்னேர் பசலைக்கு உதவா மாறே, உன்னுடைய பொன் போல பூத்திருக்கக்கூடிய இந்த பசலைக்கு இந்த வெறியாட்டு எந்த வகையிலாவது அது போக்குவதற்கு உதவுமா? உதவாது. கானக நாடினே இது உன்னாலதான் உண்டானது, உன்னாலதான் இது தீரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டா என்ன அப்படின்னு கேட்கிறான். சோ இது வந்து அறத்தோடு நிற்றலை சார்ந்தது. அப்படி சொல்வதன் மூலமாக இவனை இந்த நோய்க்கு இதெல்லாம் பரிகாரம் அல்ல, அவனுக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என்பதை சொல்லி அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிறது தான் இந்த துறைக்கான விளக்கம் அப்படிங்கிறதையும் பின்னாடி எழுதுறாங்க. நிறைய இந்த புலியால தாக்கப்பட்ட யானை, யானையால தாக்கப்பட்ட புலி, பசலைக்கு பூ ஊறுவது, இந்த மாதிரி வேலனை அழைத்து வெறியாட்டுவது அப்படிங்கிற பாடல்கள் நம்ம முன்னாடியுமே நிறைய பார்த்திருக்கோம். அவ்வளவுதான். அதே மாதிரியான ஒரு பாடல் தான் இது. சிறைப்புறமாக தோழி தலைமகளுக்கு உரைப்பாளாய் சொல்லியது. ஒரே நிமிஷம், ஏழாவது பாட்டுல அவர் என்ன எழுதியிருக்காருன்னு பாக்குறேன். நல்வெள்ளையாரோடது, நல்வெள்ளியார் அதேதான். தழங்கு குடல் இன்னே பெய்யும் ஆள் தோழி தன்னரும் சிலம்பில் துஞ்சும் சிறியிலை சந்தின வாடு பெரும் காட்டு. அதே காட்டு வர்ணனை தான் அதுவும். அது பாலைத்திணை பாட்டானா இது குறிஞ்சி திணை. சோ இதுதான் பாடல். ரொம்ப எளிமையான பாடல் தான் இல்லையா? அதனால நம்ம ஒரே ஒரு பாட்டை மட்டும் பார்த்துருவோம். பெருங்களிறு உழுவை அட்டன இரும்பிடி உயங்கு பிணி வருத்தமொடு எங்கள் செல்லாது நெய்தற் பாசடை புரையும் அம்செவி பைதல் அம் குழவி தழீஇ ஒய்யென அரும்புண் ஒருநரின் வருந்தி வைகும் கானக நாடற்கு இது என யான் அது கூறின் எவனோ. தோழி வேறு உணர்ந்து அணங்கரி கழங்கின் கோட்டம் காட்டி வெறியென உணர்ந்த உள்ளமொடு மறியறுத்து அன்னை அயரும் முருகு நின் பொன்னேர் பசலைக்கு உதவாமாறே. இந்த யானைகள் இறந்தா அந்த இடத்த விட்டு அது போகவே போகாது அப்படிங்கிறத நம்ம வந்து யானைகளை பற்றி படிக்கும்போது படிச்சிருப்போம். ஒரு யானை இறந்துச்சுன்னா அது அவ்வளவு சீக்கிரம் அது வந்து போயிடாது. அது ரொம்ப நேரம் அதுக்கு வந்து அங்கேயே நிற்கும், நீண்ட நாட்கள் கூட அங்கேயே இருந்து அந்த உடலை பார்த்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மனிதர்களை போல இருக்கக்கூடிய ஒரு இது வந்து குணம் வந்து யானைகளுக்கு உண்டு அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த பாட்டுலயும் நம்ம அதே மாதிரிதான் பாக்குறோம். அந்த யானை அங்க அடிபட்டு விழுந்து இறந்துருச்சு, ஆனால் அந்த பெண் யானை இந்த தன் குட்டியோட அங்கேயே நிக்குது ரொம்ப நேரமா அப்படிங்கிறத ரொம்ப அழகான ஒரு காட்சியை நல்வெள்ளியார் இங்க இந்த பாட்டுல நமக்கு காட்டியிருக்காங்க. இந்த பாட்டே ஒரு அழகான காட்சி இது அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்த பாட்டு போலாம். அடுத்த பாட்டு ரொம்ப அழகான பாட்டு.
பாலை பாடிய பெருங்கடுங்கோ. எப்படி குறிஞ்சிக்கு கபிலர் பரணர் போல அந்த மாதிரி பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்பது பாலையை அவர் மிக சிறப்பாக பாடியதனால் வந்த பெயர். இங்கே வந்து பிரிவு உணர்த்திய தலைவனுக்கு தோழி சொல்வது போல இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அவன் வந்து பொருளீட்ட போகிறான். பொருள் ஈட்டு, இது வந்து கற்பு காலத்துல பொருளீட்ட போறான். முன்னாடி சில பாடல்களை நம்ம பார்த்திருப்போம். இன்னும் திருமணம் செய்து கொள்ளல, திருமணத்தை முன்னிட்டு பொருளிட்ட போகக்கூடிய பாடல்கள் நம்ம பார்த்திருக்கோம். இங்க கற்பு காலம், இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் வாழ்க்கை நடத்துறாங்க. அப்ப வந்து இவங்க வந்து பொருளிட்ட போவதற்காக பிரிஞ்சு போகிறான். அப்போ முன்னாடி நடந்தது, அவங்க உடன்போக்குக்காக வந்த போது என்ன நடந்தது அப்படிங்கிறத அவனுடைய தலைவனுடைய திறத்தை சொல்லி நினைவூட்டி தோழி மகிழ்கிறாள். அப்போ இப்படித்தானே நடந்தது, இப்ப நீ திரும்ப கிளம்பி இந்த காட்டு வழியா போறேன்னு சொல்லும் பொழுது எனக்கு அந்த பழைய நிகழ்ச்சிகள்லாம் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்றான். ரொம்ப அழகான பாட்டு. தலைவனுடைய ரொம்ப அழகான ஒரு அம்சத்தை இந்த பாட்டு சொல்லுது. அதாவது பகைவர்கள் வந்தால் அவன் வெற்றியோடு அவர்களோடு போராடுவான், மோதி அவர்களை வெற்றி கொள்வான். ஆனால் அதே தமர் வந்தார்கள் என்றால் அவன் ஓடி ஒளிந்து கொள்வான். இங்க வந்து அவங்களோட போராட முடியாதுன்னு இல்லை, போராட வேண்டாம் அப்படிங்கிற அவனுடைய பெருந்தன்மை. தலைவியுடைய தமர்கள் வந்தார் அவன் ஓடி ஒளிந்து கொண்டு அவர்கள் போன பிறகு வெளியில வருவான். அது அவனுடைய வீரத்துக்கு இழுக்கல, அவனுடைய பெருந்தன்மையுடைய அடையாளம். இப்படிதானே நீ முன்னாடியே செஞ்ச அப்படின்னு சொல்லி தோழி சொல்றா இந்த பாட்டுல. ரொம்ப அழகான பாட்டு, ரொம்ப அழகான வர்ணனையும் இந்த பாட்டுல இருக்கு. அன்றை அணைய ஆகி இன்றும் எம் கண் உள போல சுழலும் மாதோ, புல் இதழ் கோங்கின் மெல் இதழ் குடைப்பூ வைகுரு மீனின் நினைய தோன்றி புறவு அணி கொண்ட பூநாறு கடத்திடை கிடின் என இடிக்கும் கோல் தொடி மறவர் வடி நவில் அம்பின் வினையர் அஞ்சாது அமரிடை ஒரு தர நீக்கி நீர் எமரிடை ஒரு தர ஒழித்த காடே. அந்த அம்புகளை உடையவர்கள் வந்தபோது நீ அவர்களோடு போராடி அவர்களை வெற்றி கொண்டாய். அதே எங்களுடைய தமர், அதாவது உடன்போக்கு போனதுனால பின்னாடி தேடிட்டு வந்துட்டாங்க, தமர் உறவினர்கள் தேடிக்கொண்டு வந்து விட்டார்கள். அப்படி தேடிட்டு வந்து வரும்பொழுது அவர்களோடு போரிடுவது என்பது இயல்பாகாது, அது சரியா இருக்காது. தலைவிக்கு என்ன இருந்தாலும் வருத்தம் இருக்கும். என்னதான் அவளோட கிளம்பி வந்துட்டா கூட அந்த தமரோடு இவன் போராடி அவர்களுக்கு காயம் உண்டாக்குவது இவளுக்கு வருத்தத்தை உண்டாக்கும். அப்படிங்கிறதுனால அவளை அங்கேயே நிக்க வச்சுட்டு ஓடி போய் அந்த காட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டான். அப்புறம் அவங்க போன பிறகோ அல்லது ஏதோ ஒண்ணு பண்ணி அவங்க வந்துட்டாங்க. இப்ப திருமணம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அப்ப ஏதோ சமாதானம் பண்ணி சரி வந்தது வந்தாச்சு, இனிமே வந்தா அப்படின்னு சொல்லி இந்த தமரையை கூட கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நடந்திருக்க முடியும். ஆனால் இங்க வந்து அந்த காட்சி எனக்கு நினைவுக்கு வருது அப்படின்னு சொல்லி இங்க தோழி சொல்றா. மேபி தோழியும் அந்த சீன் நடக்கும்போது இருந்திருக்கலாம். அன்றை அணையை ஆகி இன்றும் எம் கண் உள போல சுழலும் மாது. அன்னைக்கு நீ அப்படி நடந்துட்டல்ல, அந்த காட்சி வந்து எனக்கு இப்ப கண்ணு முன்னாடி நடக்கிற மாதிரி இருக்கு. என் கண்ணு முன்னாடி நான் இப்ப அதை யோசிச்சு பாக்குறேன். எனக்கு இப்ப கண்ணு முன்னாடி நடந்த மாதிரி எனக்கு தெரியுது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு திருமணமாகி. இப்ப ஆனால் அந்த உடன்போக்கு வந்த போது நீ எப்படி நடந்துக்கிட்ட அப்படிங்கிறத நான் இப்ப நினைச்சு பாக்குறேன். எனக்கு வந்து அது மகிழ்ச்சி தருவதாக இருக்கிறது அப்படின்னு தோழி சொல்றான். புல்லிதழ் கோங்கின் மெல் இதழ் குடைப்பூ. புல்லிதழ் அழகான புற இதழ்களை உடைய கோங்கம் மலர். அந்த கோங்க மலர் குடை போல கவிழ்ந்து மலர்ந்திருக்கிறது. கோங்க மலர் இதோ அழகா இருக்கே. ஆமா, கோங்க மலர் புல் இதழ். அந்த வெளியில வந்து அதனுடைய அந்த இப்போ வெளியில ஒரு இதழ் இருக்கும் இல்லையா, மல்லிப்பூ எல்லாம் இருக்காது. நம்ம பாத்தீங்கன்னா சில ரோஜால எல்லாம் அந்த புல் புற இதழ் இருக்கும். அந்த புல்லிதழ் கோங்கின் மெல்லிதழ் குடைப்பூ, மெல்லிய இதழ்களை உடைய அந்த கோங்க மலர்கள் குடை போல மலர்ந்திருக்கிறது. வைகுரு மீனின் நினைய தோன்றி. அது வந்து பெரும்பாலும் வெள்ளை மலர், வெள்ளை கலர் மலர்லாம் வந்து வெள்ளை வண்ணமுடைய மலர்கள் வந்து இரவுல தான் பூக்கும். இரவுல பார்க்கும்போது அது விண்மீன்களை போல தெரியும். நாக்டர்னல் பிளவர்ஸ் எல்லாம் வந்து பெரும்பாலும் வெண்மை நிறமுடையதாக தான் இருக்கும். ஏன்னா இரவுல ஒருவேளை இரவுல வரக்கூடிய நாக்டர்னல் ஃபிளைஸ் அது வந்து அட்ராக்ட் பண்றதுக்காக இருக்கலாம், அதை ஈர்ப்பதற்காக இப்படி இயற்கையாக வடிவமைக்கப்பட்ட ஒன்றாக அது இருக்கலாம். இரவுல மலர்களை பெரும்பாலான மலர்கள், பெரும் பவழமல்லி பார்க்கலாம் நீங்க, மல்லி, ஜாதி, முல்லை எல்லாமே வந்து ஒரு மாதிரி வெண்மை நிறத்துலதான் இருக்கு. அப்போ இங்க வைகுரு மீனின் நினைய தோன்றி வானத்துல தெரியக்கூடிய நட்சத்திரங்களை போல அந்த கொங்க மலர்கள் காட்சியளிக்கின்றன. அப்படிப்பட்ட புறவு அணி கொண்ட பூனாறு கடத்திடை. புறவு அப்படின்னா அந்த மேய்ச்சல் நிலம், காட்டை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேய்ச்சல் நிலம் அல்லது அந்த காடுக்கும் நாட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த வழியாக நீங்கள் நடந்து வந்தீர்கள் இல்லையா, அந்த வந்தீங்க. புறவு அணி கொண்ட அந்த அந்த காட்டுக்குள்ள நுழையிற அந்த பகுதி அணி கொள்வதை போல அழகாக திகழ்வதை போல நறுமணம் மிகுந்த இந்த கோங்க மலர்கள் மலர்ந்திருந்த அந்த வழியாக நீங்க வந்த போது நடந்த அந்த காட்சியை நான் இப்ப நினைச்சு பாக்குறேன். என்ன நடந்தது அப்படின்னா, கிடின் என இடிக்கும் கோல் தொடி மறவர் வடி நவில் அம்பின் வினையர் அஞ்சாது அமரிடை உரு தர. ஏன்னா காட்டு வழி அப்படின்னும் போது, பாலை நிலம் அப்படின்னும் போது எயினர்கள் வாழக்கூடிய பகுதி. அப்ப அவர்கள் ஆறலை கழுவர்களாகவும் இருப்பார்கள். எனவே வழிப்பறி செய்து அவர்கள் இந்த பொருளை கவரும் போது இப்படி இவங்க ரெண்டு பேரும் வராங்கன்னா நிச்சயமா அவங்க வந்து எதிர்கொண்டிருப்பாங்க. நிறைய முன்னாடி பாட்டிலையும் நம்ம பார்த்திருக்கோம், ஏனர்கள் வரக்கூடிய அந்த பகுதியில போய் நீ வந்து போறியே அப்படின்னு கவலைப்படுற பாட்டு இருந்தது. இங்க கிடின் என அந்த சத்தம், அந்த அம்பு வந்து இது பண்ற சத்தத்தை வந்து இங்க கிடின் அப்படிங்கிறத வந்து சொல்றார். அழகா இருக்கு இல்லையா? கிடின் எனும் ஓசை உண்டாகுமாறு மோதக்கூடிய மரக்குணம் மிக்க வீரர்கள் அந்த காட்டு வழியில எதிர்படும் பொழுது நீ அவர்களிடம் அஞ்சாமல் போரிட்டாய். கிடின் என இடிக்கும் கோல் தொடி மறவர் வடி நவில் அம்பின் வினையர் அஞ்சாது. அந்த வடிந்த அழகாக செய்யப்பட்ட போர்த்தொழில் குணமிக்க அந்த அம்புகளுக்கு அஞ்சாது நீ அவர்களோடு போரிட்டு அவர்களை துரத்தி அடித்தாய். அமரிடை உரு தர. அந்த போர், அது சின்ன போர் தான், போர்னு பெரிய போர் இல்ல, சின்ன அந்த சண்டையில நீ அவர்களை வெற்றி கொண்டாய். ஆனால் அதே பின்னாடி அந்த தலைவியினுடைய தமர் வந்தாங்க. ஏன்னா போயிட்டா, உடன்போக்கு போயிட்டா அப்படின்னா எங்க போயிருக்கான்னு தெரியணும் இல்ல. அப்ப அதுக்காக அவங்க காட்டு வழியை யாராவது பார்த்து சொல்லியிருப்பாங்க, இந்த வழியா தான் போனாங்க பார்த்தோம், இப்படி போனதை நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க பின்னாடியே வரும்பொழுது அவங்க வந்த உடனே நீ போய் காட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்ட. அதுக்கு அச்சம் கிடையாது. காரணம், அவர்களோடு போரிட வேண்டாம் என்கிற பெருந்தன்மை. அப்படி போரிட்டால் தலைவிக்கு வருத்தமாகுமே என்று நீ அவர்களை விட்டுவிட்டு தலைவி அங்க நிக்க வச்சுட்டு நீ ஓடி போய் காட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்ட. நீர் எமரிடை உரு தர ஒளிந்த காடே. நீ அந்த காட்டுல போய் ஒளிஞ்சுக்கிட்ட இல்லையா, அந்த உன்னுடைய பெருந்தன்மையை நான் இப்ப நினைச்சு பாக்குறேன். ஆனா நீ வீரம் உடையவன். ஆனால் இங்கே வந்து தலைவிக்காக நீ அவர்களோடு போரிடுவதை தவிர்த்தாய். அதனால உன்னுடைய அந்த அழகான பண்பை வந்து நான் இங்க நினைச்சு வியந்து போகிறேன். நீ இப்ப திரும்பி அதே வழியா தானே போக போற. அப்ப நீ அதே வழியா போக போற அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றான். இங்க அவனை தடுக்கலாம் இல்ல, போக வேண்டாம் போகாதே அதெல்லாம் எதுவும் சொல்லல. மாறாக நீ போகும், நீ முன்னாடி நீங்க வந்த போது இப்படி நடந்தது இல்லையா, அதை வந்து இப்ப நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த பாட்டு ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? ஒரே பாட்டை பார்த்துருவோம். அன்றை அணைய ஆகி இன்றும் எம் கண் உள போல் சுழலும் மாதோ, புல்லிதழ் கோங்கின் மெல் இதழ் குடைப்பூ, வைகுரு மீனின் நினைய தோன்றி புறவு அணி கொண்ட பூனாறு கடத்திடை. இந்த மூணு வரி ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. புல்லிதழ் கொங்கின் மெல்லிதழ் குடைப்பூ, வைகுரு மீனின் நினைய தோன்றி புறவு அணி கொண்ட பூனாறு கடம். அந்த வழியை பற்றிய வர்ணனை. கிடில் என்னை இடிக்கும் கோல் தொடி மறவர் வடி நவில் அம்பின் வினையர் அஞ்சாது அமரிடை உருத்தர நீக்கி நீர் எமரிடை உருத்தர ஒழித்த காடை. இதே மாதிரியான ஒரு பாட்டு பின்னாடி நற்றிணையிலையும் இருக்கு. 362வது பாட்டுலயும் இதே மாதிரியான பொருள் கொண்ட பாடல் இருக்கு அப்படின்னு இங்க உரையில எழுதியிருக்காங்க. கோங்கு மலர்ந்து அதாவது கோங்கு மலர்ந்து அந்த காடு அழகு பெற்றதை போல தலைவனுடைய அன்பினால தலைவி மகிழ்ச்சியோடு இருக்கிறாள் அப்படிங்கிறத இத வந்து இறைச்சி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாட்டில் இருக்கக்கூடிய இறைச்சி, உள்ளுரை இறைச்சியில இறைச்சி என்பது அதுக்குதான் சொல்றது. கொங்கு மலர்ந்து அது விண்மீன் போல அழகுள்ள காட்சி அளிப்பதை போல தலைவி இப்போ மகிழ்ச்சியா தான் இருக்கா, உன்னோட இல்லறம் நடத்துவதால மகிழ்ச்சியா இருக்கா. இப்ப நீ பொருளீட்ட போகும்போது எனக்கு பழைய காட்சிகள்லாம் நினைவுக்கு வருது அப்படின்னு சொல்லி சொல்றான். சரி, அதான் இந்த பாடல். சரி, அடுத்த பாட்டு போகலாமா? அடுத்தது வந்து நெய்தல் திணை. நல்லா அழகா மாறி மாறி குறிஞ்சி, முல்லை, மைதல், பாலை அப்படின்னு வருது. ஆக்சுவலி இந்த நற்றிணையில வந்து 3 திணை தான் ரொம்ப ஜாஸ்தி பாடல்கள். நான் குறிஞ்சி வந்து 130 பாட்டு இருக்கு, பாலையில 105 பாட்டு இருக்கு, நெய்தல்ல 102 பாடல்கள் நெய்தல் திணை பாடல்கள். மருதமும் முல்லையும் கம்மி தான், 30, 32 பாடல்கள் தான் இருக்கு மருதத்துக்கும். சோ குறிஞ்சி, பாலை, நெய்தல் தான் மாறி மாறி வர்றதை நம்ம அந்த வரிசையில வர்றதை நம்ம பாக்குறோம். இது வந்து நெய்தல் தத்தத்தனார் அவருடைய அந்த திணை சார்ந்த பேரே வந்து இருக்கு. இது வந்து ரெண்டு விதமா இதுக்கு பொருள் சொல்லலாம். அதாவது இரவுல பார்க்கலாமே, நம்ம பகல்ல வந்து பார்க்க முடியாது, இரவுல பார்க்கலாம். இரவுல வந்து இந்த நெய்தல் கடற்கரை வந்து அமைதியானதாக யாரும் இல்லாததாக இருக்கும். இப்ப நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பொருளும், இங்க வந்து பகல்ல நம்மளால பார்க்கவே முடியாது, இப்படி எத்தனை நாளைக்கு இரவுல வர முடியும்? நெய்தல்ல வந்து இரவுல வர்றது சாத்தியமா? ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்துல எதுக்கு வெளியே போற? பகல்லையாவது ஏதோ ஒரு சாக்கு சொல்லலாம், போய் அந்த பூவை பறிக்க போறேன்னு சொல்லலாம், உணக்க போறேன்னு சொல்லலாம், ஏதோ விளையாட போறேன் ஆயமுடுன்னு சொல்லலாம். இரவுல வெளியே வர்றதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? என்ன கேட்க மாட்டாங்களா? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஏன் வெளியே போற நைட்டுன்னு? அப்ப என்ன சொல்ல முடியும்? அப்ப நீ வந்து எப்படி வர முடியும்? அப்ப நீ ஏன் பாத்துக்கோ, அப்ப சீக்கிரமா திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டு பொருளும் இதுக்கு எடுத்துக்கலாம். இரவுல பார்க்கலாம் அப்படிங்கிறதும், இரவுலயும் எப்படி தொடர்ந்து பார்க்க முடியும், சீக்கிரம் திருமணம் செய்து கொள் அப்படிங்கிற மாதிரியும், இந்த நெய்தல் திணை எப்படி இருக்கும், அந்த நெய்தல் திணை இடம் எப்படி இருக்குங்கிற காட்சியை இந்த பாட்டு நமக்கு காட்டுது. ரொம்ப அழகான காட்சி. நிறைய அடிக்கடி நெய்தல் திணை பாடல்கள்ல பார்த்த அதே காட்சி தான். படுதிரை கொழிய பால் நிற எக்கர் தொடியோர் மடிந்தன துறை புலம்பின்றே, முடிவலை முகந்த முடங்கு இரா பறவை படுபுள் ஓப்பலின் பகல் மாய்ந்தன்றே, கோட்டு மீன் எரிந்த உவகையர் வேட்டம் மடிந்து எமரும் அல்கினர் ஏமார்ந்தனம் என சென்று நாம் அறியின் எவனோ தோழி, மன்ற புன்னை மாச்சினை நறுவி முன்றில் தாழையொடு கமழும் தென்கடற் சேர்ப்பன் வாழ் சிறு நல் ஊர்க்கே. பக்கத்து ஊர் தான், அதே நெய்தல் திணையில பக்கத்து பக்கத்து ஊர்கள்ல இருக்கக்கூடிய தலைவன் தலைவி இவங்க. இப்ப இங்கேருந்து அங்க போய் அவனை பார்க்கலாமான்னு போறாங்க. இரவு நேரத்துல போய் அவன் அங்க அந்த ஊர் அவன் ஊரையொட்டி பார்க்கலாமா அப்படின்னு போறாங்க. நம்ம போனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறான். நம்ம போனா என்ன அப்படின்னா ஒரு நாளை போல பக்கத்து ஊருக்கு போய் பார்க்க முடியுமா அந்த காணர்ல போய் அப்படின்னு இங்க வந்து தலைவன் கேட்கும்படியாக அவள் சொல்கிறாள். சிறைப்புறமாக தலைவன் இருக்கு இது சொல்றான். அப்போ ஒரு ஆணாக அவனுக்கே தோணும், இரவு நேரத்துல எப்படி பெண்கள் தனியா அவ்வளவு தூரம் வருவாங்க நம்மை பார்ப்பதற்காக, இப்ப அவனும் இங்க வர முடியாது, அதனால சீக்கிரமா திருமணம் செய்து கொள்வான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் இந்த பாட்டு காரணம். படுதிரை கொழிய பால் நிற எக்ஸர், பால் நிற வெண்மை நிறமான மணல் மேடுகள் இருக்கின்றன. கடல் அலைகள் கொண்டு வந்து கொண்டு வந்து குவித்ததுனால பால் நிறம் பொருந்திய வெள்ளையான மணல் திட்டுகள், மணல் மேடுகள் கடற்கரையில் இருக்கின்றன. படுதிரை கொழிய, வேகமாக அலை அடிப்பதனால கொழிய சேர்த்து வைக்கப்பட்ட வெண்மையான மணல் திட்டுகள் அங்கங்க இருக்கு, மணல் மேடுகள் இருக்கிறது. அந்த மணல் மேடுகள்ல தொடியோர் மடிந்தன துறை புலம்பின்றே. அந்த மணல் மேடுகள்ல உட்கார்ந்து விளையாடி கொண்டிருந்த வளையல்களை அணிந்த பரதவ பெண்டிர்கள்லாம் இப்ப வீட்டுக்கு போயிட்டாங்க. இரவு நேரம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால எல்லாரும் வீட்டுக்கு போயாச்சு. பகல்ல எல்லாரும் வளையல்களை அணிந்த பெண்கள், தொடியோர்னா தொடினா வளையல்கள், வளையல்களை அணிந்த பெண்கள் நிறைய பேர் அங்க விளையாடிட்டு இருந்தாங்க. இவங்களும் அவங்க விளையாடுறவங்க தானே, அவங்க எல்லாம் இப்ப போயிட்டாங்க. மடிந்தன துறை புலம்பின்றே, புலம்புதல்னா தனிமையுறுதல், துறை அப்படியே யாரும் இல்லாத தனிமையுடையதாக ஆகிவிட்டது. இப்ப யாரும் இல்லை அப்போ அங்க.
முடிவலை முகந்த முடங்கு இரா பறவை படுபுல் ஓப்பலின் பகல் மாய்ந்தன்றே. முடி வலை, அந்த வலையில முடிச்சு முடிச்சா இருக்கும் இல்லையா, நம்மளும் பார்த்திருப்போம், மீன் பிடிக்கிற வலையில முடிச்சு முடிச்சா இருக்கும், அதான் முடி வலைன்னு சொல்றாரு. முகந்த முடங்கு இரா பறவை, முடங்கு இரா வளைந்த அந்த இறால் மீன்களை அந்த இதுல பிடிச்சிட்டு வந்து அவங்க, ஆமா இது வந்து ஆமா கொங்கு, இது புன்னை இல்லையா, அது ஆமா புன்னை, இது வந்து இறா. வளைந்த அந்த இறால் மீன்களை பிடித்து கொண்டு வந்த அவர்கள் பரப்பின் கண் வந்து விழுந்து பறவைகளை, இந்த இறா மீன்களை அங்க உலர்த்திருக்காங்க. அதை வருவதற்காக அந்த அது கொத்த வரக்கூடிய பறவைகளை ஓட்டுவதற்காகவும் பெண்கள் இருந்தாங்க. அவங்களும் இப்ப வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா சாயந்தர நேரம் ஆயிடுச்சு, வெயில தான் உலர்த்தணும், வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களும் இப்ப இல்ல, யாரும் இல்லை இப்போ அந்த இடத்துல. சோ படுப்புல் ஓப்பலின் பகல் மாய்ந்தன்றே, அந்த புல் ஓப்பி இருந்தவர்கள் எல்லாம் போயிட்டு பகலும் இப்போ விழுந்துருச்சு, இரவு நேரம் வந்தாச்சு. கோட்டு மீன் எறிந்த உவகையர் வேட்டம் மடிந்து எமரும் அல்கினர். அதாவது எல்லா நாளும் கடற்கரைக்கு போக மாட்டாங்க. கடல்ல மீன் பிடிக்க போகிறவர்கள் எல்லா நாளும் போவது கிடையாது. ஒருவேளை சில சமயம் நல்ல இறை கிடைச்சிருச்சு அப்படின்னா, வலைகளில் நல்ல மீன்கள் மாட்டிடுச்சு அப்படின்னா, நிறைய மீன்கள் மாட்டிடுச்சுன்னா 1-2 நாள் அவங்க கடலுக்குள்ள போகாம இருப்பாங்க. இப்ப கடலுக்குள்ள போகாத நாள்ல அந்த இடம் ஆரவாரம் இல்லாம இருக்கும். வீடுகள்லயே அமர்ந்து, ஏற்கனவே ஒரு தடவை நம்ம ஒரு பாட்டு பார்த்தோன்னே இதுல அந்த பனையினுடைய கல்லை மாந்தி மகிழக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு. சோ அதனால இன்னைக்கு வந்து அவங்க சுறா மீன்களை வேட்டையில கொண்டதுனால அவங்க வந்து ஒரு 2-3 நாள் முன்னாடி போன போது பெரிய சுறா மீன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அந்த வலையில. சோ இப்போ 2 நாளைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, டெய்லி போய் பார்க்கணும் இல்லை. இப்போ சுறா மீன் இருக்கிறதுனால அதை அறுத்து எல்லாரும் பங்கு போட்டு அதை உணக்கி ஒரு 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 வாரத்துக்கு ஆகுங்கிற மாதிரி அவங்க வலை பிடிச்சிட்டாங்க. அதனால அவங்களும் அவங்க வீட்லயே இருந்துட்டாங்க, யாரும் வெளியிலாம் வரல, வீட்டுக்குள்ளேயே இருந்து நல்லா சாப்பிட்டு ஓய்வெடுத்து உண்டு மகிழ்ந்து இருக்கிறார்கள். ரொம்ப அழகான காட்சி இல்லையா அது. கோட்டு மீன் எறிந்த உவகையர் வேட்டம் மடிந்து எமரும் மல்கினர். அவர்களுடைய உறவினர்களாகிய அந்த ஆண்கள் எல்லாரும் வீடுகளிலேயே தங்கிட்டாங்க. இப்ப இரவு நேரத்துல ஆண்களும் வெளியில வரல, இல்லைன்னா மது அருந்துவதற்காக அப்படி இப்படி அங்கங்க யாராவது உட்கார்ந்துருப்பாங்க. இப்ப அவங்களும் யாரும் இல்லை. சோ முழு தனிமை, அந்த கடற்கரை ஆள் அரவம் இல்லாமல் தனிமையுடையதாக இருக்கிறது. ஏமார்ந்தனம் என சென்று நாம் அறியின் எவனோ தோழி. இப்ப வந்து இல்ல எல்லாருமே அங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனால இல்லாத தனிமையில இப்போ யாரும் இல்லாத தனிமை இருக்கு, நாம தனிமையில இருக்கோம் அப்படிங்கிறத அவன்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தா என்ன, அவனுக்கு தெரியாது. இப்ப நம்ம போய் சொல்லிட்டு வந்தா என்ன, நம்ம தனிமையில தான் இருக்கோம், யாருமே இல்லை இந்த கடற்கரையில அப்படிங்கிறத நம்ம அவனுடைய ஊர் பக்கம் போய் சொல்லிட்டு வந்தா என்ன அப்படிங்கிறான். மன்ற புன்னை சென்று நாம் அறியின் எவனோ தோழி மன்ற புன்னை மாச்சினை நறுவி. அழகான கரிய கிளைகளை உடைய அந்த புன்னையினுடைய கிளைகள்ல நறுவி, நல்ல மலர்ந்த மலர்கள் புன்னை நறுவி. நறுவினா அடுத்து விழக்கூடிய பருவத்துல இருக்கக்கூடிய மலர் நறுவி. முன்றில் தாழையோடு கமழும். இரவு நேரத்துல நல்ல வாசனை, புன்னையினுடைய வாசனை அடிக்கிறது, அதே போல தாழையினுடைய வாசனையும் அடிக்கிறது. அப்ப இரவு நேரங்கள்ல இந்த கடற்கரையினுடைய இந்த புலால் நாற்றம் வீச்சம் எல்லாம் இல்லாம புன்னையினுடைய மனமும் தாழையினுடைய மனமும் சிறந்து விளங்கக்கூடிய அந்த கடற்சோலையில போய் அவன் ஊருக்கு அணிமையாக போய் நம்ம வந்து நம்ம தனியாதான் இருக்கோம் இப்போன்னு உனக்கு சொன்னா என்ன, சொல்லலாமே அப்படின்னு கேக்குறான். ஆனா இங்க வந்து சொல்றது அப்படிங்கிறது வந்து ரெண்டாம் பட்சம். இப்படி தனிமையில எத்தனை நாள், எல்லா நாளும் இதே மாதிரி தனிமையா இருக்குமா இரவு நேரம் அப்படிங்கிறது? அப்போ எல்லா நாளும் இப்படி சந்திக்கலாம் முடியாது, சீக்கிரமா திருமணம் செய்து கொள் அப்படிங்கிறது தான் அவ சொல்ல வந்த விஷயம். சோ இங்க வந்து அந்த கடற்கரையினுடைய அழகை, இரவு நேரத்துல யாரும் இல்லாத கடற்கரையினுடைய அழகையும் பகல் நேரத்துல அது எப்படி வந்து எல்லாராலும் ஆரவாரமுடையதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் காட்டுவதாக ஒரு பாட்டாக இது அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? நமக்கு கண்ணு முன்னாடியே ஒரு கடற்கரை விரியது போல ஒரு இதை வந்து நம்ம உணர முடியும் இந்த பாட்டுல. படுதிரை கொழிய பால் நிறை எக்கர் தொடியோர் மடிந்தன துறை புலம்பின்றே, முடிவலை முகந்த முடங்கு இரா பறவை படுபுள் ஓப்பலின் பகல் மாய்ந்தன்றே, கோட்டு மீன் எரிந்த உவகையர். கோட்டு மீன்னா அந்த சுறா கொம்பு இருக்கும் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு கொம்பு இருக்கும், அந்த அது போல அவ்வளவு பெரிய சுறா, அந்த அந்த சுறா மீனை பிடிச்சதுனால உண்டான மகிழ்ச்சியினால வேட்டம் மடிந்து அடுத்து வேட்டைக்கு போல, எப்படி காட்டுல வேட்டையாடுறோமோ அது மாதிரி கடல்லையும் போய் அது வேட்டை தானே, மீன் வேட்டை. வேட்டம் மடிந்து ஏமரும் மல்கினர். ஏமர்னா அவருடைய சுற்றத்தவர்கள் எல்லாரும் வீடுகளிலேயே தங்கி விட்டார்கள்ங்கிறத சொல்றான். ஏமார்ந்தனம் என சென்று நாம் அறியின் எவனோ தோழி மன்ற புன்னை மாச்சினை நறுவி முன்றில் தாழையோடு கமழும் தென், தென்னுனா தெளிந்த, தென் மூணு சொல்லினா தென் கடற்சேர்ப்பன் வாழ் சிறு நல் ஊர்க்கே. நம்ம போய் சொல்லிட்டு வந்தா என்ன, வந்து தலைவியை பார்க்கலாம், ஏதமன்று யாரும் இல்ல தனியாதான் இருக்கும்னு சொல்லிட்டு வந்தா என்ன அப்படின்னு கேக்குறான். இது வந்து சிறைப்புறமாக அறிவித்த பாடல் இது. என்னால புன்னையும் தாழையும் மணப்பது போல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்வது ஆகும். இறைச்சி வந்து இதுல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி, இதோட இருக்கட்டும். 49 பாட்டாச்சு. 50வது பாட்டு நாளைக்கு பார்க்கலாம்.